வணக்கம் நண்பர்களே, மகிழ்நன் பார்வையாளர்கள் மற்றும் தமிழ்குடி உறவுகளுக்கு வணக்கம். நம்முடைய மகிழ்நன் தொலைக்காட்சியினுடைய ஒரு பகுதியாக நறுக்கென ஐந்து கேள்வி என்ற தொடரில் இன்று நம்முடைய சிறப்பு விருந்தினர் விருந்தினராக சமூக ஊடகவியலாளர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர், சேலம் மாவட்டத்தினுடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள் ஒருவர், வலைஒலியின் பிரபலமானவர் நம்முடைய எடப்பாடி துரைசாமி அவர்கள் நம்முடைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிறார். உங்கள் சார்பாக அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம். உங்களை மகிழன் தொலைக்காட்சி மூலமாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
நன்றி சார். சார், நம்ம நிகழ்ச்சியினுடைய முதல் கேள்வி என்னன்னா, தொடர்ந்து போராட்டமும் ஒரு வலியினுடமே இந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வரலாறு வந்து இருக்கு. அப்படி தொடர்ந்து போராட்ட காலத்தினுடைய வெற்றி பெற்ற இந்த பாட்டாளி மக்கள் கட்சி தற்போது நேற்று நேற்றைக்கும் இன்றைக்குமான ஒரு பரபரப்பு திருவண்ணாமலை மாவட்டத்தில் நாயுடுமங்கலம் பகுதியில் அக்னி கலசத்தை வைப்பதில் ஏற்பட்டுள்ளது. அரசினுடைய எந்திரம் மூலமாக அரசு தன்னுடைய வன்மத்தை காட்டிக் கொண்டிருக்கிறது என்பதை பார்க்க முடிகிறது. இது குறித்த உங்களுடைய பார்வை என்ன சார்?
நீங்க கேள்வியிலேயே சொல்லிட்டீங்க, பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்ப காலத்திலிருந்து, அதற்கு முன்பு வன்னியர் சங்கமா இருந்த காலத்திலிருந்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பாதையே போராட்ட பாதை தான். போராட்டம் இல்லைன்னா பாட்டாளி மக்கள் கட்சி இல்லை. போராட்ட பாதையிலே வந்த பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து போராட வைக்கிற வேலையை தான் இன்னைக்கு திமுக அரசு செஞ்சுக்கிட்டு இருக்குது. நாயுடு மங்கலத்தில் வந்து வன்னியர்களால் அமைக்கப்பட்ட அக்னி கலசம், பாட்டாளி மக்கள் கட்சி அமைத்த அக்னி கலசத்தை திறந்து வைத்தவர் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள். திட்டமிட்டு அந்த அக்னி கலசம் அவர்களுக்கு உறுத்தியது இன்றைக்கு இருக்கின்ற திமுக அரசுக்கு.
ஆமா
ஆகவே திட்டமிட்டு அந்த வன்னியர் அக்னி கலசத்தை சாலையை விரிவாக்கம் செய்கிறோம், நீங்கள் அக்னி கலசத்தை எடுத்துக் கொள்ளுங்கள், சாலையை விரிவாக்கம் செய்துவிட்டு மீண்டும் உங்களுக்கு அக்னி கலசம் அமைப்பதற்கு நாங்கள் இடம் தருகிறோம் என்று சொன்னார்கள். இன்று வரை தரவில்லை, நேற்று வரை தரவில்லை. பொறுத்து பொறுத்து பார்த்தோம். ஏற்கனவே வன்னியர் அக்னி கலசத்தை வச்சோம், இரவோடு இரவாக அகற்றினார்கள். அதுக்கு என்ன காரணம்? ஏன் அகற்றினாங்க? காரணம் இல்லாம மாவட்ட நிர்வாகம் அந்த அக்னி கலசத்தை அகற்றினா வேறு பிரச்சனை வரும் என்பதற்காகவே அந்த மாவட்டத்தினுடைய அமைச்சரான ஏவா வேலு திட்டமிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த சிலரை தூண்டிவிட்டு இரவோரு இரவாக அந்த பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் அக்னி கலசத்தை அகற்ற வேண்டும் என்று சொன்னார்கள். ஆகவே அக்னி கலசத்தை அகற்றுகிறோம் என்று இரவோடு இரவாக அகற்றினார்கள்.
அது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சித்தலைவர் எஸ் பி இவர்களிடம் கடுமையான வாக்குவாதத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி ஈடுபட்டது. அதற்கு பிறகு மிகப்பெரிய பேரணி நடத்தப்பட்டது. அந்த பேரணியின் முடிவிலேயே எச்சரித்தார்கள் அந்த பேசிய வன்னியர் சங்கத்தினுடைய தலைவர் பூத்த அருள்மொழி அவர்கள், வெகு விரைவில் அந்த இடத்தில் அக்னி கலசத்தை அமைக்க நீங்கள் அனுமதி கொடுக்கவில்லை என்றால் நாங்கள் தடையை தாண்டி உங்களுடைய அனுமதி இல்லாமலேயே அந்த இடத்தில் அக்னி கலசத்தை அமைப்போம் என்று அன்றைக்கே சொல்லியிருக்கிறார். கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது. பொறுத்து பொறுத்து பார்த்தோம், படையெடுத்து பார்த்தோம், பல முறை முறையிட்டோம், மாவட்ட நிர்வாகம் ஒப்புக்கொள்ளவில்லை. அந்த இடத்துல அக்னி கலசத்தை அமைப்பதற்கு அனுமதி தரவில்லை. இதன் பின்னணியிலே அந்த பகுதியினுடைய அமைச்சர் ஏவா வேலு இருக்கிறார். அந்த பகுதியில் திருவண்ணாமலை தான் இறுதியாக வன்னிய மன்னர்கள் ஆண்ட பகுதி. திருவண்ணாமலை ஆண்ட சம்புவராயர்களை பார்த்து அச்சப்பட்டுதான் ஓடினான் மாலிக் கபூர் என்கின்ற மதுரையை சூறையாடிய அடிமை வம்சத்தின் தளபதி. உங்களுக்கு அந்த வரலாறு நல்லாவே தெரியும்.
ஆமா சார்.
மதுரை வரை வந்து சூறையாடிட்டு போனான். ஆனா சம்புவராயர்களை சந்திக்கிறதுக்கு பயப்பட்டான். விஜயநகர பேரரசு மிக பெரும் படையோட வந்தாங்க. சோழ பேரரசு எல்லாம் வீழ்த்திட்டாங்க. கடைசி வரைக்கும் சம்புவராயர்களை மட்டும்தான் வீழ்த்த முடியல. பல போர்க்களங்கள்ல மிகப்பெரிய விஜயநகர பேரரசு தோற்று ஓடிச்சு.
ம்.
கடைசியா ஐந்தாம் படை அனுப்பிச்சுதான் விஜயநகர பேரரசு சம்புவராயர்களை வெற்றி கொண்டாங்க. ஐந்தாம் படைனா என்ன? போர் வீரர்களை அனுப்புறது இல்ல, பெண்களை அனுப்புவது. அதாவது பெண்களை அனுப்பி படை வீரர்களை மதிமயங்க செய்து அவர்களை பெண்களின் வலையிலே வீழ்த்தி அதற்கு பிறகு ஒரு நாட்டை கைப்பற்றுவது. இந்த ஐந்தாம் படையை அனுப்பித்தான் சம்புவராயர்களுடைய அந்த வீரமிக்க திருவண்ணாமலை பூமியை விஜயநகர பேரரசை கைப்பற்றியது. இது வந்து அந்த விஜயநகர பேரரசின் மிச்ச சொச்சமாக இருக்கின்ற ஏவா வேலுக்கு உறுத்துகிறது.
ம்.
ஆகவேதான் அங்கே வன்னியர் சமூகத்தினுடைய அடையாளமான வன்னியர் அக்னி கலசத்தை அகற்ற வேண்டும். அதுவும் நாயுடு மங்கலம் கூற்றோடு மிகவும் பிரபலமான பகுதி, கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான வாகனங்கள் தினமும் வந்து போகின்ற பகுதி. அந்த இடத்திலே வன்னியர் சமூகத்தின் அடையாள சின்னமாக இருக்கின்ற அக்னி கலசத்தை அகற்றி அதன் மூலம் அந்த பகுதியிலே வன்னியர் வரலாற்றை அழிக்க வேண்டும் என்று இன்றைய திமுக அரசு திட்டமிடுகிறது. அதற்கு உதாரணமாக அதை நிறைவேற்றுகின்ற இடத்திலே இன்றைக்கு அமைச்சர் ஏவா வேலு பின்னணியில் இருந்து அதை இயக்கி கொண்டிருக்கிறார். ஆகவேதான் நேற்று அந்த அக்னி கலசத்தை அமைத்தவுடன் இரவு பகல் பாராமல் உடனடியாக வந்து அந்த அக்னி கலசத்தை அகற்றுகிறது காவல்துறை.
ம்.
அகற்றியதோடு மட்டுமல்ல, அந்த அக்னி கலசத்தை அமைத்த மாவட்ட செயலாளர் ஏந்தல் பக்தா என்கின்ற பக்தவச்சலம் உள்ளிட்ட பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த அனைவரையும் கைது செய்கிறார்கள். கைது செய்து ஒரு திருமண மண்டபத்திலே தங்க வைக்கிறார்கள். அதற்கு பிறகு அந்த பகுதிக்கு கொள்கை விளக்கணி செயலாளர் பேராசிரியர் செல்வகுமார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கணேஷ்குமார் இவர்களெல்லாம் சென்று ஆர்ப்பாட்டம் நடத்தி பிரச்சனை பெரிதாகும் என்று பயம் வந்ததற்கு பிறகுதான் அவர்களை விடுதலை செய்கிறார்.
நான் என்ன கேட்கிறேன், நீ கேட்ட கேள்வியின் மூலம் நான் என்ன கேட்கிறேன், இந்த தமிழ்நாட்டினுடைய பூர்வகுடி மக்கள் கிடையாது இன்றைக்கு தமிழகத்தை ஆள்கின்ற ஆட்சியாளர்கள். ஏன் இதற்கு முன்னால் முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி, கலைஞர் கருணாநிதியுடைய பேனாவை நடுக்கடலில் அமைக்க வேண்டும், அந்த பேனாவிற்கு சின்னம் அமைக்கிறோம், பேனாவுடைய சிலையை அமைக்கிறோம் என்று பேச முடிகிறது இவர்களால். இந்த தமிழ் சமூகத்தின் பூர்வகுடியான வன்னியர்கள் ஒரு சாலை ஓரத்தில் வன்னியர் அக்னி கலசத்தை வைப்பதற்கு அனுமதி இல்லை. எங்கே போய் கொண்டிருக்கிறது இன்றைய தமிழக அரசு? சர்வாதிகாரத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. உங்களுடைய தந்தையின் பேனா சின்னத்தை அந்த கடற்பகுதி மாசடைந்தாலும் சரி, அந்த கடலிலே மீன் வளங்கள் அழிந்தாலும் சரி, மீனவர்களுடைய மீன் பிடிக்கின்ற தொழில் அழிந்தாலும் சரி, உங்கள் தந்தையின் பேனாவின் சின்னத்தை நீங்கள் அமைக்க வேண்டும். ஆனால் வன்னியர் அக்னி கலசம் ஒரு சாலையின் ஓரத்தில் கூட இருக்கக்கூடாது. இத்தனைக்கும் கலைஞருக்கு மெரினாவில் இடம் கொடுத்ததே பாட்டாளி மக்கள் கட்சி தான். பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் அன்றைக்கு அந்த வழக்கை வாபஸ் வாங்கவில்லை என்றால் கலைஞருக்கு மெரினாவில் இடம் கிடையாது. இன்றைக்கு நீங்கள் மெரினாவில் அவருக்கு சமாதி கட்டி இருக்க முடியாது. மெரினாவில் கலைஞருக்கு சமாதி கட்ட இடம் கொடுத்த காரணத்தால் வன்னியர்களுடைய அக்னி கலசத்திற்கு இவர்கள் சமாதி கட்டுகிறார்களா? ஆக மீண்டும் மீண்டும் நம்மை போராட வைக்கின்ற வேலையைத்தான் இன்றைக்கு இருக்கின்ற திமுக அரசு செய்து கொண்டிருக்கிறது.
தமிழகத்தில் தொடர்ந்து திமுக ஆட்சி வந்த பிறகு திரௌபதி அம்மன் கோயில் மூடுவது, இப்போ வந்து அக்னி கலசத்தை அந்த சின்னமாக வைக்க அனுமதி தராமல் இழுத்தடிப்பது, நடிகர்களை விட்டு வஞ்சகத்தனமாக நம்முடைய சின்னத்தை வேறு விதமாக காட்டுவது என்று இவர்கள் திமுக தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருப்பது இந்த திமுக வந்து வன்னியர்களுக்கு எதிரான கட்சி என்பதை மீண்டும் மீண்டும் உறுதி செய்கிறதா?
திமுக வன்னியர்களுக்கு மட்டும் எதிரான கட்சின்னு சொல்ல முடியாது. ஒட்டுமொத்த பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கு எதிரான கட்சி, அதுவும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட அனைத்து சமூகத்துக்கு எதிரான கட்சி. ஏன்னா இந்த பெரும்பான்மை மக்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துவிடக் கூடாது அப்படிங்கிறதுல திமுக உறுதியா இருக்கு. இந்த மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகம் வன்னியர் உள்ளிட்ட சமூகங்களுக்கெல்லாம் சரியான கல்வி வேலை வாய்ப்பு கிடைச்சிடக்கூடாதுங்கிறதுல உறுதியா இருக்காங்க. மேல்மா திரௌ மேல்பாதி திரௌபதி அம்மன் ஆலயத்தை மூடுனீங்க. மேல்மா சிப்காட் பிரச்சனையில விவசாயிகளை இரவோடு இரவாக அதிகாலையில கைது பண்ணீங்க. ஒசாமா பின்லாடனை கைது பண்ற மாதிரி சர்வதேச பயங்கரவாதியை கைது பண்ற மாதிரி கைது பண்ணீங்க. நெய்வேலி நிலக்கரி நிறுவனத்திற்கு எதிராக போராடிய இளைஞர்களை கைது செய்து பாளையங்கோட்டை மதுரை சிறையில் அடைச்சிங்க. இதுக்கெல்லாம் காவல்துறையை மிகப்பெரிய அளவுல நீங்க பயன்படுத்துறீங்க. இந்த காவல்துறை நீங்க கொஞ்சமாவது போதைப் பொருளை கட்டுப்படுத்துறதுக்கு பயன்படுத்தியிருந்தீங்கன்னா நீங்க ஒரு சரியான ஆட்சி.
போதைப் பொருள் நடமாட்டம் இன்றைக்கு தமிழ் சொல்லுங்க.
என்னுடைய என்னுடைய அடுத்த கேள்வி அதுதான் என்னுடைய அடுத்த கேள்வி அதுதான். இவங்க இதுக்கெல்லாம் மெனக்கக்கூடிய இந்த மாநில அரசு இன்னைக்கு தமிழகமே வந்து இந்த போதைப் பொருளுக்கான உறைவிடமா மாறக்கூடிய நிலைமையா இருக்குது என்பதை வந்து மற்ற ஊடகவியலாளர்கள் பேசவே இல்லை. இந்த தமிழ் ஊடகம் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ஊடகவியலாளர்கள், தொலைக்காட்சி நிறுவனங்கள் இது குறித்து ஒரு பெரிய விவாதம் செய்யலையே, இதை பத்தி உங்களுடைய பார்வை?
இல்ல, அதாவது ஊடகவியலாளர் யாரும் பேசலன்னு சொல்ல முடியாது. சவுக்கு சங்கர்னு ஒருத்தர் பேசியிருக்கார். என்னன்னா பேசுனதுல ஒரே ஒரு வேறுபாடு. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாசும் ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்களும் என்ன பேசுறாங்க? தமிழ்நாட்டுல ஒட்டுமொத்தமா போதைப் பொருளை ஒழிக்கணும், மதுபான கடைகளை மூடணும், ஒட்டுமொத்தமா உழைக்கும் மக்களை சார்ந்து இளைஞர் சமூகம் சீரழிஞ்சிடக்கூடாது, இளம் பெண்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்பட்டு விடக்கூடாது, பல குடும்பங்கள் நடுத்தெருவுக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காக போதைப் பொருளை ஒழிக்கணும்னு வந்து பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ஐயாவும் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாசும் பேசுறாங்க. சவுக்கு சங்கர் இதே போதைப் பொருளுக்கு எதிராக பேசினார். என்ன பேசினார் தெரியுமா? அழகிரி பையன் போதைப் பொருளுக்கு பலியாயிட்டாராம். யாரு? மு க ஸ்டாலினுடைய சகோதரர் மு க அழகிரி. அவருடைய பையன் வந்து, அவர் பேர் என்ன, அவர் பேர் நல்ல பேர், ஏதோ ஒரு பேர் வச்சுங்க, அவருடைய பேர் எனக்கு சரியா நினைவில்லை.
எனக்கும் உடனே ஸ்ட்ரைக் ஆகல.
அவர் பேர் துரை தயாநிதின்னு நினைக்கிறேன்.
துரைதான், துரை துரை தயாநிதி தான். ஆமா ஆமாங்க,
அவர் வந்து போதைப் பொருளுக்கு அடிமையாகி ரொம்ப அன்கான்சியஸ் ஆகி நான்கு மாதங்களா வந்து இதுல மருத்துவமனையில தயாநிதி தயாநிதி அழகிரி தயாநிதி அழகிரி நான்கு மாதங்களா மருத்துவமனையில அன்கான்சியஸா சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காரு.
தயாநிதி அழகிரி தான் அவர் பேர் நினைக்கிறேன். தயாநிதி அழகிரி நினைக்கிறேன்.
யாருக்கு ஆதரவா பேசிட்டு இருக்காரு?
அவங்க குடும்பத்துக்கு ஆதரவா தான் அவரும் பேசுறாரு.
எப்ப இந்த ஜாஃபர் சாதிக்கு இரண்டாயிரம் கோடி போதைப் பொருள் கடத்தல் வழக்குல சம்பந்தப்பட்ட பின்னால திமுகவுக்கு எதிரா பேசணுங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த சவுக்கு சங்கர் பேசிட்டு இருக்காரே தவிர உண்மையிலேயே போதைப் பொருளுக்கு எதிராக சவுக்கு சங்கர் பேசல, வேற எந்த ஊடகமும் பேசல. ஏன்னா மதன் ரவிச்சந்திரன் நடத்தின ஸ்டிங் ஆபரேஷன்ல ஒரு போதைப் பொருள் அந்த பாட்டில வாங்கிட்டு கொண்டாட்டமா வந்தவர் தானே சவுக்கு சங்கர். இவங்களுக்கு என்ன போதைப் பொருளை பத்தி எதிராக பேசுறது, இவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? அந்த தகுதி ஐயாவுக்கு இருக்கு, அண்ணன் அன்புமணி ராமதாஸுக்கு இருக்கு, புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி பேசுறாரு, அவங்களுக்கு அந்த தகுதி இருக்கு.
இந்த நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி சார் அடுத்த கேள்விக்கு போயிடலாம்.
ஒரு விளைவு. சொல்லுங்க.
நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி ரொம்ப நாளா போராடி பெற்ற அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடுக்கு தமிழக அரசு ஒரு சரியான ஒரு வாய்ப்பை தருமா, சரியான ஒரு விடிவு காலத்தை கொடுக்குமா?
தமிழக அரசு இன்னைக்கு இருக்கிற அரசு கொடுக்காதுங்க, கொடுக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். கொடுக்கணும்னு நினைச்சா எப்பவோ கொடுத்துருக்கலாம்.
அது என்னன்னா, வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் இடஒதுக்கீடை கடந்த அதிமுக ஆட்சியில கொடுத்தாங்க, நாங்க கொடுக்கல. வன்னியர்களுக்கு தனி ஒரு ஜாதிக்கு நாங்க இடஒதுக்கீடு கொடுக்கல, அதனால் நாங்க தான் சமூக நீதி காவலர் அப்படின்னு சொல்லி மற்ற பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுடைய ஓட்டை வாங்குறதுக்கான நயவஞ்சக திட்டத்தை தான் தீட்டிட்டு இருக்காங்க. ஆனா அதுல திமுக படுதோல்வி சந்திக்க போறாங்கிறது அது வேற விஷயம். பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடுங்கிறது வன்னியர்களுக்கு கிடைக்க வேண்டிய ஜீவாதார உரிமை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னாம் ஆண்டு ஜாதிவாரி கணக்கெடுப்பின்படி இன்னைக்கு இருக்கிற இடஒதுக்கீடு உச்சவரம்பு அறுபத்தி ஒன்பது சதவீதம். அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பின்படி அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு உச்சவரம்புல வன்னியர்களுக்கு கிடைக்க வேண்டியது பத்து புள்ளி அஞ்சு சதவீதம். அதைத்தான் கடந்த ஆட்சியில கொடுத்தாங்க. அதை நீதிமன்றம்லாம் போய் இவங்க தடை பண்ணிட்டாங்க. நீதிமன்றம் வந்து அதை வந்து ரத்து பண்ணிட்டாங்க. ஆனா திமுக அரசு நினைத்திருந்தா கொடுத்திருக்கலாம். திமுக ஓட்டையும் வாங்கி எப்படியாவது வந்து பாராளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சு ஒருவேளை அடுத்து பிரைம் மினிஸ்டர் ஆயிடலாம் நான் மு க ஸ்டாலின் கணக்கு போடுறாரு போல தெரியுது. ஏன்னா அவங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க திமுக காரன், வருங்கால பிரதமர் மு க ஸ்டாலின் அவர்களே, இங்க தமிழ்நாடே தடுமாறிட்டு இருக்குது, இவர் பிரதமர் ஆயிட்டா இந்தியா முடிஞ்சது, நாசமா போச்சு. ஆக இந்த போதைப் பொருளை தடுக்க முடியல, வன்னியர்களுக்கான பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடை கொடுக்க முடியல, அனைத்து துறையிலும் திமுக அரசு தோத்துருச்சு. திமுக அரசுக்கு முடிவு கட்டும் வரை வன்னியர்களுக்கான பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு என்பது சாத்தியமில்லை என்றே நான் கருதுகிறேன்.
சார், கடைசியா ஒரு கேள்வி. ரொம்ப அரசியல் பரபரப்புக்கு இடையில இந்த தமிழகமே எதிர்பார்க்கின்ற ஒரு செய்தி என்னன்னா, பாமக யாருடன் கூட்டணி சேரும்?
பாமக வந்து ஐயாவுக்கு முழு அதிகாரமும் கொடுத்தாச்சு, யாருடன் கூட்டணி என்பது பற்றி.
ம்.
சில ஊடகங்கள் அதிமுக கூட கூட்டணிங்கிறாங்க, சில ஊடகங்கள் பாஜக கூட கூட்டணிங்கிறாங்க.
ம். ம்.
என்னை பொறுத்தவரை டாக்டர் ஐயா ஒரு முடிவு எடுக்கிறார் என்றால் அது ஒட்டுமொத்த பிற்படுத்தப்பட்ட சமூக சமூகத்திற்கான, பிற்படுத்தப்பட்ட சமுதாயங்களுக்கான ஒரு நல்ல முடிவாக இருக்கும். அவர் எடுக்கின்ற முடிவு இந்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தேர்தல் கமிஷனுடைய அங்கீகாரத்தை பெறுகின்ற வகையில் ஒரு வாக்கு வங்கியை உருவாக்குகின்ற முடிவாக இருக்கும். ஐயாவை பொறுத்த வரைக்கும் எடுக்கின்ற எந்த முடிவும் தெளிவா இருக்கும். அவர் எடுக்கின்ற முடிவு ஒருவேளை தோல்வியை சந்தித்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சி இன்னும் வலிமையாக எழும். அப்படிதான் வந்து ஐயா ஒரு முடிவு எடுப்பார். இன்னும் ஒரு அநேகமா இந்த வாரத்துல வந்து முடிவு வெளியாகிவிடும் சொல்றாங்க. ஆனா நிச்சயமா வந்து தமிழர் நலன் சார்ந்து, சமூக நீதியை சார்ந்து எடுக்கின்ற முடிவு சரியான முடிவாக இருக்கும். அதுல ஒண்ணும் மாற்றமே கிடையாது. ஐயா அமைக்கிற கூட்டணி தான் இன்னைக்கு வந்து அத்தனை ஊடகங்களும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி ஜாதி கட்சி இது வரைக்கும் வச்ச பிரச்சாரம், பாட்டாளி மக்கள் கட்சி வன்முறை கட்சி இது வரைக்கும் வச்ச பிரச்சாரம்.
பாட்டாளி மக்கள் கட்சி பஸ்ஸை உடைப்பாங்க, இது வரைக்கும் வைத்த பிரச்சாரம். இப்போ ஊடகங்கள் என்ன பண்றான்? பாட்டாளி மக்கள் கட்சி யாரோடு கூட்டணி,
ம்.
பாட்டாளி மக்கள் கட்சி வலிமை இழந்து விடுதுன்னு சொல்றாங்க. நாங்க யாரோடு கூட்டணி வைக்கிறோன்னு ஏன் அந்த ஊடகங்கள்லாம் அவ்வளவு கவலைப்படுறாங்க?
ம்.
பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு சரியான முடிவை எடுக்கும், அது வலிமையான முடிவா இருக்கும். வட தமிழகத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியை ஈட்டக்கூடிய ஒரு வெற்றி கூட்டணியை அமைக்கின்ற முடிவாகத்தான் டாக்டர் ஐயா எடுக்கின்ற அந்த கூட்டணி சம்பந்தமான முடிவு இருக்கும். வெகு விரைவில் அதற்கான சரியான அறிவிப்பு வரும், எதிர்பார்க்கலாம். அதற்கு பிறகு தேர்தல் வேலைகளும் வேகமாக நடைபெறும். அதனாலதான் இன்னைக்கு திமுகவே வந்து நேற்று திண்டிவனத்துல ஒரு தகராறை உருவாக்குனாங்க, இன்னைக்கு திருவண்ணாமலையில் உருவாக்கி இருக்காங்க.
உருவாக்குனாங்க.
அடுத்து வரிசையா அங்கங்க தகராறு உருவாக்குவாங்க.
ஆமா.
தகராறை உருவாக்கி இவங்க போதைப் பொருள் கடத்தினதை மக்கள் மத்தியில மறைச்சிருவாங்க.
ம்.
இவங்க கொடுத்த வாக்குறுதிகளை காற்றுல பறக்க விட்டாங்க.
ம்.
நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் விவசாயிகளுக்கு வந்து நகைக்கடனை தள்ளுபடி பண்ணுவோம்னாங்க, மாணவர்கள் வாங்கி கல்வி கடனை தள்ளுபடி பண்ணுவோம்னாங்க. இன்னைக்கு அதை எந்த ஊடகமும் பேசுறதில்லை. மாணவர்கள் வாங்கின கல்வி கடனை பத்தி யாரும் கவலைப்படவே இல்லை.
இல்ல.
இப்படி இவங்க கொடுக்கா கொடுத்த வாக்குறுதியெல்லாம் காற்றுல பறக்க விட்டுட்டு மீண்டும் அதே வாக்குறுதி கொடுப்பாங்க.
ஆமா.
அதாவது வந்து நீட் தேர்வை ரத்து செய்வோம் அப்படிம்பாங்க. நீட் தேர்வை ரத்து செய்யற அதிகாரம் மாநில அரசுக்கே கிடையாது.
ம். ம்.
இப்படி ஒரு பொய்யான வாக்குறுதியை இப்ப சட்ட சட்டமன்ற தேர்தலில் கொடுத்தாங்கல்ல. நீட் தேர்வை ரத்து செய்யக்கூடிய அதிகாரம் மத்திய அரசுக்கு தான் இருக்கு.
ம்.
அதுக்காக நாம நீட் தேர்வை ஏத்துக்க ஏத்துக்கல. நீட் தேர்வை எதுக்கிறதுல முன்னணியில் நாம தான் இருக்கோம். நீட் தேர்வை இருக்கக்கூடாதுன்னு போராடுறோம் நாம. ஆனா உங்களால முடியாத நீங்க முடியும்னு சொல்றீங்க. ஆனா ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தக்கூடிய முழு அதிகாரம் மாநில அரசுக்கு இருக்கு. அதுக்கு மத்திய அரசுக்கு கடிதம் எழுதுறீங்க. என்ன ஒரு மிகப்பெரிய பித்தலாட்டம்! தமிழக மக்களை இதை விட மோசமா யாராவது ஏமாத்த முடியுமா? இதை விட கேவலமா யாராவது ஏமாத்த முடியுமா? இவங்க அதிகாரத்தை தட்டி கழிக்கிறாங்க. இவங்களுக்கு இல்லாத அதிகாரத்தை இவங்க செய்வோன்னு வந்து பொய்யான வாக்குறுதி கொடுக்குறாங்க. இதை பார்த்து ஐம்பது ஆண்டுகளா தமிழக மக்கள் ஏமாந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அதனால வந்து ஐயா அமைக்கிற கூட்டணி சரியாக இருக்கும்.
ரொம்ப நன்றி சார்.
ஆ
ரொம்ப நன்றி சார்.
சொல்லுங்க.
எங்களுடைய விருந்தினராக கலந்து கொண்டு எங்களுடைய ஐந்து கேள்விகளுக்கு கூட அதிகமா அதிகப்படியான செய்திகளையும் பகிர்ந்து கொண்டு எங்களுடைய மகிழ்நன் தொலைக்காட்சியினுடைய வளர்ச்சியில் உங்களுடைய பங்களிப்பையும் செலுத்தியதற்காக உங்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.